ஃப்ரெண்ட்ஸ், I T B P துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து முடிச்சதுலேருந்து நீங்கள் டுவெல்த்து, டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரின்னு வந்து உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. மொத்தமாக வேகன்சி வந்து ஐநூற்றி இருபத்தாறு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indo Tibetan border police ஃபோர்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு டெலிகம்யூனிகேஷன் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா சப் இன்ஸ்பெக்டரில் வந்து டெலிகம்யூனிகேஷன், ஹெட் கான்ஸ்டபிளில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கான்ஸ்டபிளில் வந்து டெலிகம்யூனிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. So group B and group C லெவலில் வந்து இந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் ஃபோர்டீன்த் டிசம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் சப் இன்ஸ்பெக்டரில் வந்து பாருங்கள் டெலிகம்யூனிகேஷனில் வந்து மேல் கேட்டகரிக்கு வந்து எழுபத்தெட்டு வேகன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே ஃபீமேலாக இருந்தால் பதினாலு வேகன்சி இருக்குது. இதுக்கு மட்டும் வந்து தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க சப் இன்ஸ்பெக்டரில் வந்து டெலிகம்யூனிகேஷனுக்கு. அடுத்து ஹெட் கான்ஸ்டபிளில் வந்து பாருங்கள் மேலுக்கு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு வேகன்சியும் ஃபீமேலுக்கு வந்து ஐம்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கான்ஸ்டபிள் லெவல் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் மேலுக்கு நாற்பத்தேழு, ஃபீமேலுக்கு வந்து ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்தோன்னா ஐநூற்றி இருபத்தாறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. நீங்கள் அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு மேல் ஃபீமேல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சியுமே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பே லெவல் சிக்ஸ் படி சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து சேலரியாக வந்து இருக்கும். அதே நீங்கள் ஹெட் கான்ஸ்டபிள்னால் வந்து பாருங்கள் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு. டெலிகம்யூனிகேஷன் வந்து கான்ஸ்டபிள் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து உங்களுக்கு அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ இருபத்தோராயிரத்தி எழுநூறுபா உங்களுக்கு பேசிக் பேனா dearness allowance, ration money allowance, special compensatory allowance, house rent allowance, transport அலவன்ஸ்னு உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் இருக்கும். உங்கள் கைக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து நாற்பதாயிரத்துக்கு மேலே தான் வந்து ஸோ கான்ஸ்டபிள் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ்க்குலாம் உங்களுக்கு இன்னுமே வந்து அதிகமாக தான் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்தால் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். கான்ஸ்டபிளாக இருந்தால் பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. சப் இன்ஸ்பெக்டரில் வந்து பாருங்கள் டெலிகம்யூனிகேஷனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் சயின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து ஐடியோ இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், அப்படி இல்லைனா நீங்கள் அசோசியேட் மெம்பராக நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இல்லைனா computer science, electrical, information technology இந்த மாதிரி நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் அசோசியேட் மெம்பராக இருந்தால் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து கம் பேச்சுலர் டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெட் கான்ஸ்டபிளுக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் மேத் மேக்ஸ்லாம் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஸோ டூ இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் நீங்கள் ஐடிஐக்கான எலக்ட்ரானிக்ஸ் ட்ரேட்லேயோ இல்லைனா எலக்ட்ரிக்கலோ இல்லைனா கம்ப்யூட்டர் ட்ரேட்டில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து பாருங்கள் த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரானிக்ஸோ, கம்யூனிகேஷனோ, இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ, கம்ப்யூட்டர் சயின்ஸோ, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ, எலக்ட்ரிக்கலோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹெட் கான்ஸ்டபிளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ஸ்டபிள் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிசைரபுளாக கொடுத்துருக்காங்க பற்றில, அது வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா முன்னுரிமை வந்து கிடைக்கும், கம்பல்சரி கிடையாது. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்சென்டிவ் போனஸ் மார்க்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குதுன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து போனஸ் மார்க்லாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த குவாலிஃபிகேஷன் இதுக்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் மார்க்குமே வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில, அது இல்லாமல் ஏஜில் வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பார்ன் பிட்வீன்னு. ஸோ இந்த இயர்லேருந்து இந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிற வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி எஸ்சி எஸ்டி உங்களுக்கு ஓபிசி கம்யூனிட்டிக்கெலாம் வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள், ஹைட்டு, செஸ்ட் இதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு ஆல் அதர் ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ஹைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு இருக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஸோ அதாவது செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு இருக்கணும். ஹைட்டு வந்து பாருங்கள், மேலாக இருந்தால் ஒன் செவன்ட்டி இருக்கணும், ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன் வந்து இருக்கணும். இது வந்து பார்த்தோன்னா ஆல் அதர் ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ஹைட்டு செஸ்ட் வந்து பொருந்தும். ஆனால் எஸ்டி கேட்டகரியாக இருக்கிறீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து தளர்வு வந்து இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ரெண்டு இருந்தாலே போதும். ஸோ அதே நீங்கள் ஹெட் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிள் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் எழுபத்தாறுலேருந்து எண்பத்தொன்று இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மேலுக்கு வந்து பாருங்கள், ஹைட் வந்து one sixty two point five இருக்கணும். ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி இருந்தாலே போதும் எஸ்டி கேட்டகரிக்கு மட்டும். மீதி இருக்கிறதுக்கு தான் வந்து நம்ம என்ன சொன்ன மாதிரி அந்த ஹைட்டு ஜஸ்ட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டுமே வந்து இருக்கணும். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வெப்சைட் லிங்க் இருக்குது. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் so S C, S T, ex serviceman, female கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து பாருங்கள், ஸோ உங்களுக்கு சப் சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து இரநூறுபா வந்து ஃபீஸு. ஸோ ஹெட் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிளுக்குலாம் வந்து நூறுரூபா வந்து ஃபீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபோர்டீன்த் டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ஸோ நான் சொன்ன பதிலாக ஃபேஸ் ஒனில் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து மேலாக இருந்தால் நீங்கள் வந்து ரன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஃபீமேலாக இருந்தால் எவ்வளோ வந்து நீங்கள் ரன் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ டைமிங்கில் இங்கே ரன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
அதே ஹெட் கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிளுக்கு வந்து நீங்கள் ரன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் so long jump high jump வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஆல்ரெடி நான் காமிச்ச பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும் ஃபேஸ் டூவில். ரிட்டன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இன்னொரு கொஷின்ஸ் வந்து வரும். கிராஜுவேட் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள் சப் இன்ஸ்பெக்டருக்கு அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் எப்படி இருக்கணுங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெட் கான்ஸ்டபிளுக்கு வந்து பாருங்கள் டுவெல்த் லெவலில் வந்து உங்களுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ கான்ஸ்டபிள்லாம் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே வந்து இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் இருக்கும். ஃபேஸ் த்ரீல ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அது என்னென்ன இதெல்லாம் உங்களுக்கு வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபேஸ் ஃபோரில் வந்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் அதாவது எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.